படர்தாமரையை போக்கக்கூடிய ஒரு எளிய கை வைத்தியத்தை தான் இப்போ நாம பார்க்க போறோம். இந்த படர்தாமரை பார்த்தீங்கன்னா ஒரு பூஞ்சையால ஏற்படுற நோய். இது ரொம்ப எளிதா ஒருத்தர்டேருந்து இன்னொருத்தருக்கு பரவக்கூடியது. அதனால ஆரம்ப நிலையிலேயே இதை குணப்படுத்திடணும். படர்தாமரை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது பெரும்பாலும் உடல் சுத்தம் இல்லாததால ஏற்படுற நோய். நாம இறுக்கமான உடைகளை அணியிறப்ப உடம்புல அதிகம் வேர்வை ஏற்படும். இந்த வேர்வை தோல்ல பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தோல்ல உள்ள கிருமிகளோட சேர்ந்து இந்த படர்தாமரை உருவாகுது. இது உடம்புல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இடுப்பு, தொடை இடுக்கு, அக்குள், தோல் மடிப்பு இந்த மாதிரி இடங்கள்ல தான் உருவாகும். இதோட அறிகுறி எப்படி இருக்கும்னா சிவப்பான கொப்பளம் மாதிரி இருக்கும். படர்தாமரை உள்ள இடத்துல அதிக அளவிலான அரிப்பு இருக்கும். படர்தாமரை உள்ள இடத்துல இந்த கலவையை தடவி ரொம்ப எளிமையா அதை குணமாக்கிடலாம். இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படர்தாமரையை போக்குறதுக்காக நாம ஒரு நல்லா பழுத்த வாழைப்பழத்தை எடுத்து வச்சிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வாழைப்பழத்தை ரெண்டா இப்படி நறுக்கிக்கலாம். நறுக்குன ஒரு பாதி பழம் நமக்கு போதும். இப்ப இந்த பழத்தோட தோலை உரிச்சு தனியா வச்சுக்கிங்க. தூக்கி போட்டுறக்கூடாது, ஏன்னா இந்த தோல் நமக்கு தேவை. உரிச்ச வாழைப்பழத்தை சின்ன சின்னதா இப்படி நறுக்கிக்கணும். இதை மாதிரி நறுக்குன வாழைப்பழ துண்டுகளை ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்குங்க. இதை நல்லா பசை மாதிரி மசிச்சுக்கணுங்க. வாழைப்பழத்தில் நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்கு. இது ஒரு கிருமி நாசினியாகவும் பயன்படுது. இது உங்க உடம்புல இருக்கிற தேமல், படர்தாமரை இதெல்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பரவ விடாம தடுக்குது. உங்க சருமத்தை திரும்பவும் பழைய நிலைமைக்கு மாத்துறதுக்கும் இது உதவுது. இப்படி இந்த வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கணும். அடுத்தது நாம இதுக்கு எடுத்துக்கிறது கற்றாழை ஜெல். கற்றாழை மடல்லேருந்து இந்த கற்றாழை ஜெல்லை எடுத்து வச்சிருக்கேன். ஜெல்லு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 7 தடவை நல்லா கற்றாழை மடலை தண்ணியில அலசிட்டு இந்த ஜெல்லை எடுக்கணும். நீங்க கற்றாழை ஜெல்லை உள்ளுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சரி, மேலே தோலுக்கு தடவுறதா இருந்தாலும் சரி, இதை நல்லா தண்ணியில அலச வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த அசல் ஜெல் உங்களுக்கு கிடைக்காத கடைசி பட்சத்தில் தான் கடைகளில் உள்ள ஜெல்லை பயன்படுத்தணும். இதை நல்லா இப்படி கலக்கிக்கணுங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஜெல்லை எடுத்து வச்சிருக்கேன். நம்ம ஏற்கனவே வாழைப்பழத்தை மசிச்சு வச்சிருக்கோம்ல, அதில் இந்த ஜெல்லையும் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். உடம்புல எங்கேயாவது ஸ்ட்ரெச் மார்க் இருந்ததுன்னா அந்த இடத்துல கற்றாழையை தடவிட்டு வந்தாலே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் மறைய ஆரம்பிக்கும். அடுத்தது நாம் எடுத்துக்கிறது மஞ்சள் பொடி. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை இதில் சேர்த்துக்கணும். வலி, சருமத்தில் ஏற்படுற அரிப்பு இதை எல்லாத்தையும் போக்கக்கூடியது இந்த மஞ்சள் பொடி. நாம் கடைசியாக ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துப்போம். அதை ரெண்டாக நறுக்கி அதுலேருந்து ஒரு அரை மூடி எலுமிச்சை சாறை மட்டும் இதில் சேர்த்துக்குங்க. இதை அப்படியே நல்லா கலந்துக்கணும். எலுமிச்சையும் அரிப்பை போக்குறதுக்கு உதவக்கூடியது தான். நமக்கு படர்தாமரையை போக்கக்கூடிய இந்த கலவை தயாராக இருக்குது. சரி, இதை எப்படி பயன்படுத்துறது? உங்களுக்கு படர்தாமரை எங்கே வந்திருக்கோ அந்த இடத்துல ஏற்கனவே நாம் எடுத்து வச்சிருக்கிற வாழைப்பழத்தோலை எடுத்து தேய்க்கணும். லேசாக தேய்க்க தேய்க்க அந்த இடம் சுத்தமாயிடும். அதுக்கப்புறம் தான் நாம் தயாரித்து வச்சிருக்கிற இந்த வாழைப்பழ களிம்பை தேய்க்கணும். எங்கெல்லாம் படர்தாமரை, தேமல் இதெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் இதை நல்லா தேய்ச்சி விடலாம். தேய்ச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து தண்ணியை விட்டு நல்லா அந்த இடத்த சுத்தம் செஞ்சிடணும். இதை எப்போ வேணாலும் படர்தாமரை உள்ள இடத்துல தடவலாம். 7 நாள் தொடர்ந்து தடவிட்டு வந்தீங்கன்னு வச்சிங்களேன், அந்த படர்தாமரையோட வீரியம் குறைஞ்சி உங்கள் தோல் பழைய நிலைக்கு மாற ஆரம்பிக்கும். இது படிப்படியாக தான் குறையும். ஓரளவுக்கு உங்களுக்கு படர்தாமரை மறைஞ்சதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை இதை மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முழுமையாக படர்தாமரையிலேருந்து நீங்கள் குணமாயிடலாம். உடல் எடை அதிகமாக இருக்காங்கல்ல, அவங்க வீட்டு வேலை செய்கிற பெரும்பாலான பெண்கள், இவங்களுக்கெல்லாம் இடுப்பை சுற்றி இந்த தொற்று இருக்கும். இவங்களுக்கு அதிகமாக வேர்க்கும். அதனால் அங்கே காளான் கிருமிகள் எளிதாக தாக்கி இந்த நோய் ஏற்படுது. படர்தாமரை பரவாமல் இருக்கணும்னா ஒருத்தவங்க பயன்படுத்தின துணிமணிகளை இன்னொருத்தர் பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சா இந்த படர்தாமரை ரொம்ப சீக்கிரமாக எல்லாருக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். படர்தாமரை ஆரம்ப நிலையில இருக்கும்போது இதை மாதிரியான கை வைத்தியங்கள் நல்ல பலனை கொடுக்கும். படர்தாமரை ரொம்ப தீவிரமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உடனே மருத்துவரை நாட வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் காணொலிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த காணொலிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.